Welcome to Mallika Badrinath veetu samayal. இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது வெள்ளைச்சோள ரிப்பன் முறுக்கு. ரிப்பன் முறுக்கு அப்படிங்கிறப்போ விதவிதமாக பண்ணுவோம். அரைச்சி பண்ணுவோம், அது சிறுதானியத்தில் பண்ணுவோம், நம்ம ரெகுலர் அரிசி மாவில் பண்ணுவோம், அதுலேயே வந்து பொட்டுக்கடலை மாவு போட்டு பண்ணுவோம், இல்லை கடலை மாவும் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ருசி கொடுக்கும், கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இது வந்து வெள்ளைச்சோள மாவு, கடலை மாவு அந்த மாதிரி போட்டுட்டு ரிப்பன் முறுக்கு செஞ்சு காமிக்கிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள்.
வெள்ளைச்சோள ரிப்பன் முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இங்கே வச்சுருக்கிறதுல வந்து வெள்ளைச்சோள மாவு அரை கப் அளவு, அதோட பச்சரிசி மாவு அரை கப் அளவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதோட பொட்டுக்கடலை மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வேணும். இது ரெண்டும் சேர்ந்து கால் கப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தகுந்த அளவு மிளகாய்த்தூள், உப்பு, அதோட எள், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு கப்பு மாவுனாக்கா அரிசி மாவும் வெள்ளைச்சோள மாவும் கலந்து ஒரு கப்புனா ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவை. இந்த ஒரு கப் தண்ணியை வந்து இதில் அளந்து ஊற்றிருக்கேங்க. அதுக்கு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துடலாம். இதோட இந்த கொதி வர்றப்போ இந்த மாவை வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு வெள்ளைச்சோள மாவும் அரிசி மாவும் சேர்த்துட்டு மத்தியில் கொட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ணிய பிறகு நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி ஆஃப் பண்ணிய பிறகு கலந்து விட்டுட்டு அது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு இதில் மாற்றிடலாம். இந்த ஆறுறதுக்குள்ளார இந்த பக்கம் எண்ணெய் சுட வச்சிடலாம். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு இதை மாற்றிட்டேன். இப்போ இதோட நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் சே ஒன்றா போட்டாச்சு. மிளகாய்த்தூள் தகுந்த அளவு, அதாவது எள்ளு எள்ளு நீங்கள் விருப்பப்பட்ட கருப்பு எள்ளு கூட போடலாங்க. உப்பு நம்ம முதலையே போட்டோம், அதனால் இப்போ போட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் சூடான எண்ணெய் ஊற்றணுங்க. ஒரு கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு சின்ன குழிக்கரண்டி இதில் ஊற்றிருக்கேன். நம்ம நாலு கப்புக்கு மெஷர்மெண்ட் எடுத்திங்கனாக்கா ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவும் கடலை மாவும் சேர்த்து போடலாங்க. அப்படி இருந்தாக்க நீங்கள் வந்து நல்ல எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட வேண்டியிருக்கும். இங்கே ரிப்பன் முறுக்காச்சு வந்து பாருங்கள், உள்ளே வந்து நல்லா எண்ணெய் பூசி வச்சுருக்கேன். மாவு வந்து பதமாக பிசைனது தான் ரொம்ப முக்கியங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஆறிய பிறகு நம்ம நல் எந்த அளவுக்கு பதமாக மாவு பிசையணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரிப்பன் முறுக்கு வந்து உடையாமல் வரும். இப்போ இதை வந்து சூடான எண்ணெயில் வந்து நம்ம நேரடியாகவே பிழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த முறுக்கு ப்ரெஸ் வந்து அந்த காலத்துலேருந்து இருக்கிறது. இப்படியே நம்ம திருப்பினா போதுமானது. இதை டைரெக்டாக எண்ணெயில் வந்து இப்படி பிடிச்சிட்டு பிழிஞ்சிடலாம்.
கொஞ்சம் கவனம் தேவைங்க. எண்ணெய் நல்லா மீடியம் காய்ச்சலாக முதலையே நல்லா சூடாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து போடுங்க. ரொம்ப கொதிக்க இருக்கக்கூடாது, சரியானபடி பக்குவம் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு முறுக்கு பண்ணுறப்போ. இப்போது இது நல்லா மேலெழும்பி வந்த பிறகு கொஞ்சம் கவனம் தேவை, பார்த்து கவனமாக திருப்பி போடணும். எப்போவுமே முறுக்கு பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதாவது எண்ணெய் காய்ச்சலாக இருக்கக்கூடாது, ரொம்ப காய்ச்சல் குறைவாகவும் இருக்கக்கூடாது, சரியானபடி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்றி இறக்கி அந்த மாதிரி பண்ணிக்கணும். ரொம்ப சூடாகிடுச்சுன்னா டெம்பரேச்சரை குறைச்சிக்கணும், நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணால் தான் நல்லா வரும். நல்லா வெந்த பிறகு அந்த சலசலப்பு அடங்கிய பிறகு எடுக்கணும். இப்போ பாருங்கள், அது எப்படி கரெக்டான சூடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுனாக்க முதல்ல இந்த மாதிரி கொஞ்சோண்டு போட்ட உடனே மேலே எழும்பி வருது பார்த்திங்களா, இதுதான் அந்த பதம். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நம்ம வந்து பிழியணும். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டாவது இது போடுறேன். காட்டுறதுக்காக நான் வந்து அது போட்டேங்க. இப்போ இந்த தடவையும் இதை வந்து நல்லா கவனமாக தேவை, இப்படி சுற்றிட்டு நல்லா பிழிஞ்சிக்கலாம். அந்த எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு பிழிக்கணும். இந்த மாதிரி பிழிஞ்ச பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உடனடியாக கரண்டி போட வேண்டாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணாக்க அந்த நுரைச்சி வரதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அதுக்கு பிறகு தான் வந்து நம்ம திருப்பி போடணும், கவனம் தேவை. இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு அந்த சலசலப்பு குறைஞ்சிருக்கு, அந்த நுரைச்சி வந்தது குறைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து ஆர்கானிக் ஆயில் யூஸ் பண்ணிங்கனாக்க ஒரு சின்ன புளி கொஞ்சமாக உருட்டி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து நுரைச்சி வராது. அந்த புளியை கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துடணும். அந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா நுரைச்சி வராது. நிறைய பேர் டிப்ஸ் கேட்குறாங்க, அதுக்காக இதையும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. திருப்பி போட்ட பிறகு இந்த பக்கமாக வந்து நல்லா வேக விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஈடு பொரியறதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சா தான் எப்போவுமே முறுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உடனடியாக அது வந்து கிறிஸ்பாயிடுச்சுனாக்கா நல்லா இருக்காது. இதை நல்லா இந்த மாதிரி வடித்தட்டில் வந்து நல்லா வடிய விட்டுருங்க. சிறுதானிய மாவு போடுறப்ப எப்போவுமே எண்ணெய் குடிக்காதுங்க. இப்போ நான் சொல்லிக்கிற மெஷர்மெண்ட் படி நம்ம வேறு எந்த சிறுதானிய மாவு கூட போட்டுக்கலாங்க. சிறுதானிய மாவு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவல் அரிசி மாவு போடணும். அரிசி மாவு வந்து கழுவி உலர்த்திய மாவு தான் வேணும்னு அவசியம் கிடையாதுங்க. வெறும் பச்சரிசி மாவு போட்டால் கூட போதுமானது. இப்போ இந்த ரிப்பன் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கரகரன்னு இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதிகமாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நல்லா ஆறிய பிறகு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து இது ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாங்க, கெட்டு போகாது, வாசனை வராது. மு முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் என்னென்னாக்க, இது எந்த எண்ணெயில் கடலை எண்ணெயில் பொரிச்சிங்கனாக்கா கொஞ்சம் அதிக நாள் நல்லாயிருக்கும். மற்ற எண்ணெயை விட கடலை எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி புரட்டி பண்ணுறது வந்து நம்ம வெறும் அரிசி மாவில் கூட பண்ணலாம். இதே மெஷர்மெண்ட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த முறுக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம், யார் வேணால் பண்ணிடலாம். ரொம்ப க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் செய்கிறப்பயே சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள், டிப்ஸு அதெல்லாம் கவனமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிகினராக இருந்தால் கூட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அந்த சின்ன விஷயங்கள் தான் நம்ம நினைப்போம், ஆனால் அந்த விஷயங்கள் தான் வந்து ஒரு முறுக்கு வந்து கிறிஸ்பாக வரத்துக்கு, நிறைய நாள் வந்து டேஸ்டியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த அளவு உப்பு போடணும், எப்போ எதை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, எந்த அளவு கொழுப்பு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து நல்ல ட்ரையல் அண்ட் எரரில் நான் வந்து கற்றுக்கிட்ட பல விஷயங்கள். எப்போவுமே வந்து இந்த முறுக்கு பண்ணுறது அப்படிங்கிறப்ப நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து இது ஒரு ஆர்ட்டு, அதோட ஒரு சயின்ஸு, ரெண்டும் கலந்த ஒரு விஷயம். நம்ம ஸ்வீட்ஸும் சரி, ஒரு பாகுபதத்துலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி முறுக்குலேயும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து பை ட்ரையல் அண்ட் எரர் செஞ்சு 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 பார்த்து அதை கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. என்னோட முறுக்கு அண்ட் மிக்சர் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினராக இருந்தால் அவங்களுக்கு வந்து என்ன விஷயங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கீழே பிகினர்ஸ்க்கு டிப்ஸ் கொடுத்துருப்பேன். எந்த மாதிரி தவறு நேர்ந்ததுனாக்க அது எதனால் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சேர்த்து கொடுத்துருப்பேன். Because நான் எல்லாமே வந்து ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் நான் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்தை ஜேர்னி. உங்களுக்கு இது ஷேர் பண்ணிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இதை போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.